ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச குலோப்ஜாம் தாங்க பண்ண போகிறோம். குலோப்ஜாம் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நம்ம இன்றைக்கி ப்ரெட்டு வச்சு தாங்க பண்ண போகிறோம். பார்க்கறக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும், அதாவது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும், பார்க்கறக்கு எவ்வளோ அழகாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு அப்படி நம்ம கடைகளில் கிடைக்கிற குலோப்ஜாம் டேஸ்ட்டை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குது. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். இப்போது நம்ம ப்ரெட்டில் ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அது நமக்கு தேவையில்லை. நடுவில் இருக்கிற ப்ரெட்டு மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ இது ப்ரெட் குலோப்ஜாம் செய்யறதுக்கு நான் வந்து எட்டு ப்ரெட்டு வந்து எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு இது மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. சும்மா கொர கொரன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக ஓட்ட வேணாம். ஒரு சுற்று சுற்றுனீங்கனாலே போதும். ஒரு ரெண்டு பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இதை நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்க்கும்போதே பாருங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். இது மாற்றிட்டு இப்போது இது இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேங்க. இப்போது வந்து இது கூட கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப விட்டுறாதீங்க, ரொம்பவும் கம்மியாக டைட்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க, பால் ஊற்றி ஊற்றி. இப்போது நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையில் இப்படி ஒட்டு ஒட்டி வரும் பாருங்கள். கொஞ்சம் அதை ரொம்ப வந்து கெட்டியாக பிசைய வேணாம். அப்படி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குலோப்ஜாம் வி விரிசல் விடும். இந்த மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். பூரி மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கிரிமிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு வந்துடும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கையில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உருட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம மாவு. அப்போ தான் வந்து நமக்கு குலோப்ஜாம் வந்து பெருசாக அழுத்தியும் பிசையக்கூடாதுங்க. ரொம்ப மேலால் அப்படி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் சூப்பராக வந்திருக்குது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு உருண்டி இந்தந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கடைகளில் கிடைக்கிற குலோப்ஜாம் வந்து கொஞ்சம் புஸ்ஸுன்னு வரும். இது வந்து நம்ம எப்படி ஊட்டி வைக்கிறோமோ அந்த க கண்டிஷனில் தான் இருக்கும்.
இப்போது இந்த மாவெல்லாம் நம்ம உருண்டை பிடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாதுங்க. லேசான சூட்லேயே பொரிச்சு எடுக்கணும். இங்கிட்டு வந்து நான் வந்து பாகு காய்ச்சுறேன், ஜீரா காய்ச்சுறேன். அதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இப்போ வந்து எண்ணெய் வந்து லைட்டாக தான் சூடாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு இதாக குலோப்ஜாம் இதாக மாவை எடுத்து எடுத்து போட்டுக்கலாங்க. எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தீ வந்து கடைசி வரைக்கும் குலோப்ஜாம் எடுக்கிற வரைக்கும் தீயை ஹை பண்ணிடாதீங்க, லோவில் இருக்கட்டும். சூடு பண்ணுறப்ப கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாகக்கூடாது. நம்ம அதே மாதிரி கரண்டி விட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து கரண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் அந்த கலர் வரும், கரெக்டான கலர் கிடைக்கும். இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அப்படி ஒன்றும் கஷ்டமான வேலையெல்லாம் இல்லைங்க. நமக்கு தேவை பால் பவுட்ரு, ப்ரெட்டு, நெய், அவ்வளோதான். பால் இதை மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா போதும். எண்ணெயில் பொரிச்சு எடுத்து ஜீரோவில் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு தாங்க. இது கரெக்டாக பண்ணோம்னா போதுங்க, நமக்கு வந்து கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் கிடைக்கும். நம்ம வந்து இது கரண்டி விட்டு இந்த மாதிரி திருப்பிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கலர் வந்து ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் அந்த கலர் கிடைக்கும், ஈவனாக கிடைக்கும். இல்லைன்னா ஒன் சைடு வந்து கிடைக்கும், ஒன் சைடு வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம ஒரு தடவை பரட்டி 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 விடுறோம். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வேகமாக ரெடி ஆகணுங்கிறக்காக ஹை ஃப்ளேம் வேண்டாம். எப்போ கலர் சேஞ்ச் ஆகுது, கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கலர் கிடைக்கிது. இது வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டு போட்டு அளவளவாக போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், கிளறக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க. பாருங்கள், நான் வந்து ஏன் இப்படி கரண்டி விட்டு கிண்டிக்கிட்டு இருக்கிறத காட்டுறேன்னா, நீங்கள் அந்த ஸ்டெப்பை வந்து மறந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான்.
அப்போ தான் வந்து நமக்கு வந்து பாருங்கள் ஈவனாக கிடச்சிருக்குங்களா, கலர் வந்துருச்சு. நம்ம எதிர்பார்க்குற கலர் வந்து வந்துட்டுருக்கு. இப்போ நல்லாவே வந்துருச்சு. நம்ம வந்து கரண்டியில் எடுத்துடலாங்க. நான் வந்து தீ வந்து லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன், ஹையில் வைக்கல. இங்கே பாருங்கள், அப்படியே பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ வந்து ஒரு துளி விரிசல் இல்லை. அப்படி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே வந்திருக்கு. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் வந்து இன்னொரு அடுப்பில் வந்து ஜீ சர்க்கரை தண்ணி, அதாவது ஜீரா காய்ச்சிருக்கேன். அதுக்கு ஒரு முக்கால் கப்பு வந்து நம்ம ஜீனி எடுத்துக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட அது ஒரு லிட்ரு தண்ணி இருக்குங்க, நான் அந்தளவுக்கு ஊற்றிருக்கேன். குலோப்ஜாம் வந்து ஜீராவில் மிதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். இப்போது ஒரு மூணுலேருந்து நாலு போல் ஏலக்காயை நான் தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு போல் குங்குமப்பூ தேவைன்னா சேர்த்திக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் வந்து மறுபடியும் போட்டு பொரித்து எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், விரிசலே இல்லை பாருங்கள். இப்போ ஜீரா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பாகு பதம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்தாலே போதும். ரெண்டு கொதி வந்தாலே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எங்கிட்ட வந்து குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அது அப்படியே சூடாக போடக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம குலோப்ஜாம் இது இது குலோப்ஜாமை அதில் ஜீராவில் போட்டால் போதும். இப்போ ஓரளவுக்கு ஆறி இருக்குதுங்க. ரொம்ப சூடாக இல்லை, ரொம்பவும் ஆறல, அளவான மிதமான சூட்டில் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இப்படி தட்டி கிளறி வைக்கிறேன். கரண்டி விட்டால் கூட உடையாது, அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கு. இப்போ ஜீராவெலாம் இதில் இழு அப்சர்வ் ஆகிக்கும். இப்போ நான் டெக்கரேஷனுக்காக பிஸ்தா வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். தேவைன்னா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ டேஸ்ட்டான குலோப்ஜாம் வந்து ரொம்ப ரெடி ஆயிடுச்சுங்க. பிரட் குலோப்ஜாம் நம்ம ப்ரெட்டில் தான் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நமக்கு இது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. கண்டே பிடிக்க முடியாது இது ப்ரெட்டில் தான் பண்ணியிருக்காங்கங்கிறதே. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு நான் உடச்சே காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், அப்படியே சாஃப்டாக தொட்டால் அப்படி எப்படி உடையுது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான குலோப்ஜாம் ரெடி.